வாழ்க்கையில கஷ்டப்படாத மனுஷனே நம்ம பார்க்க முடியாது. ஆனா அந்த கஷ்டத்துக்கு நிறைய விஷயங்கள் காரணமா இருக்கும். ஆனா அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கும் அந்த செய்வினை, அதுக்கப்புறம் கண் திருஷ்டியை போக்குறதுக்கும் நிறைய வழிகள் இருக்கு. ஆனா எது பண்ணாலும் பித்தம் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எது தின்னாலும் பித்தம் தெரியலன்னு சொல்றாங்களா, அது மாதிரி எது பண்ணாலும் நிவாரணம் கிடைக்கலன்னா இந்த ஒரு பொருளை ஒரே ஒரு வாட்டி எரிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில நிச்சயமா அது கிடைக்கும். அது என்ன பொருள், எதுல பண்ணியிருக்கோம், என்னைக்கு பண்ணணும் அப்படின்றத வீடியோக்களை பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து வர போறீங்க அப்படின்னு சொன்னோம்னா கரெக்டா எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ். செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். பஸ்ஸுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ட்ரெயினுக்கும் ரொம்ப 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 பக்கத்துல, வாக்கபிள் டிஸ்டன்ஸ், இந்த மெயின் ரோட்லயே இருக்கு. ஸோ நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோட்ல இருக்கறனால ரெண்டு பில்டிங்க்கு நடுவில் இருக்கு. எந்த ரெண்டு பில்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூனியர் குப்பனாக்கும் அருண் ஆட்வர்ட்ஸ்க்கும் நடுவில் நம்ம ஷாப்புக்கு பக்கத்து கடை, அதாவது லேண்ட்மார்க் அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா, அந்த லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் எஸ் ஸ்போர்ட்ஸ் ஷோரூம், பெரிய அந்த ஸ்போர்ட்ஸ் ஷோரூம் இருக்கு. Plus Om Prakash bike Honda showroom பக்கத்துல தான் SRISHTI OLI இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கணும்னா நிச்சயமாக நீங்க SRISHTI OLIயில ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். எதனாலனா நம்ம ஷாப்ல ரிப்பீட்டட் கஸ்டமர் தொடர்ந்து பொருள் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னம்னா அதுக்கு என்ன காரணம்? வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் மாறதுனால அவங்க நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற ஃபீட்பேக்கின் பேர்ல தான் நம்ம தொடர்ந்து நம்ம SRISHTI OLI YouTube channel வழியா நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ மூலியமா மாறணும் அப்படின்னு இறைவன் எழுதப்பட்டதுதான் நிச்சயமா அது மாறும். ஏன்னா இறைவனை அடைவதற்கும் இறைவன் நமக்கு உதவி செய்யறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் என்னைக்கா இருந்தாலும் நம்ம கீழே இருக்கணும். அது எந்த பொருளா வேணா இருக்கலாம், சின்ன துரும்பா கூட இருக்கலாம், ஒரு ஊதுபத்தியில கூட ஒருத்தவங்க வாழ்க்கை மாறலாம். ஸோ அதனால நமக்கு தெரியாது. ஸோ எந்த பொருள் உங்க வீட்டுக்கு வந்து அந்த வாழ்க்கையை மாற்றணும்ன்றத இறைவனே முடிவு செய்யணும். ஸோ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பொருள் வீதம் நம்ம ரிவ்யூ பண்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா லைக், ஷேர், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி SRISHTI OLIயில ஒரு அங்கமா மாறுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப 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 அற்புதமான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ. எதனாலனா நெருப்பு அப்படின்றது வாழ்க்கையில ஒரு கதகதப்பை கொடுக்கும், நெருப்புன்றது வாழ்க்கையில ஒரு ஒளியை கொடுக்கும், அதே நெருப்பு அழிக்கக்கூடியது. ஸோ அந்த நெருப்பு அப்படின்றதுக்கு நம்ம ஒரு விசேஷமாவே கொண்டாடுறோம். நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தை போக்குற ஒரு நாளாக கொண்டாடப்படக்கூடியதுதான் போகி.
சுகபோகமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நபர்கள் போகியில நாங்க சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை எரிச்சு பாருங்க, நூறு சதவீதம் சுகபோக வாழ்க்கையை அருள்வாள் போகலாதேவி. நான் கட்டுக்கதெல்லாம் விடலை, ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க குரு சொன்னதின் பேர்ல அவரோட வழிகாட்டுதலை நாங்க வந்து கரெக்டா ப்ராப்பரா பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த பனை மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பனை மர ஓலையில இதுல வந்து எந்திரங்கள், நம்மளோட நெகட்டிவிட்டியை போக்கக்கூடிய அநேக பொருட்களை போட்டு மந்திர உரு கொடுத்த கயிறை கட்டி மேல பூஜை பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா சீல் பண்ணிட்டோம். இப்போ இந்த பொருள் உங்க வீட்டுக்கு கொண்டு போறீங்க அப்படின்னோம்னா நம்ம நிறைய கலர்ஸ்ல பண்ணிருக்கோம். பாருங்க, எரிக்கிற பொருளை கூட நிறைய கலர்ல பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய கஸ்டமரோட ஃபீட்பேக், எங்க நான் போகியில வந்து வெளியில வந்து எரிக்க மாட்டேங்க, it's air pollution அப்படின்னா. எங்க வாழ்க்கையில ஒரு வாட்டி தான் எரிக்கிறீங்க. இப்போ தீப ஒளி அப்படின்னு சொல்லும்போது பட்டாசு வெடிக்கிறோம், சந்தோஷத்தை கொடுக்குது, அது லிமிட்டட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு லிமிட்டா வெடிச்சோம்னா அந்த பொல்யூஷன் ஆகாது. அதே போல இது எந்த இயற்கைக்கு கேடு விளைவிக்காத பொருட்களை தான் இது உள்ள வச்சிருக்கோம். ஸோ நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஜென்ரலா போகினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழையன கழிதல் புதியன புகுதல், இதுதான் போகி. பழைய இதுல கழிஞ்சாதான் தை பிறக்கும் பொழுது வழி பிறக்கும். ஏன்னா தை ஒன்னாம் தேதி தான் பொங்கல், அதுக்கு முன்னாடி நாள் வர்றதுதான் போகி. அப்போ அந்த பொங்கல்ல உங்களுக்கு எல்லாமே தேடி வரணும், அந்த சூரிய பகவானோட அனுகிரகம் உங்களுக்கு வேணும், அந்த வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி ஒளி பிரகாசிக்கணும்னா போகியில இது எரிக்கணும். ஏங்க இது எரிச்சாதான் நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா போகலா தேவியோட மந்திரத்தை சொல்லி தான் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சுத்தலாம். ஒரு பொருள் ஒரு வாட்டி தான் நீங்க டைம் வேஸ்ட் பண்ண போறீங்க. அதாவது இந்த பொருளை வாங்கி மணி வேஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா எரிச்சிடறோம் இல்லையா, வச்சுக்க போறது இல்லை. So money wasted for entire family to the protection. ஒரு தடவை நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம், இன்ஜெக்ஷன் போறோம், ஐயோ காசு போச்சுன்னு நம்ம நினைக்க போறது இல்லை, நம்ம உடம்பு சரியாச்சா அதுதான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா. ஸோ கண்ணுக்கு தெரிந்து தெரியாத எதிரிகள் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்வினையோட மோசமான கண் திருஷ்டி செய்வினைகளே இருந்தாலும் இந்த பொருளை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த போகி அன்னைக்கு காலையில ஒன்பது முறை வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வச்சு ஒன்பது முறை வலதுபுறம், ஒன்பது முறை இடதுபுறம் இப்படி சுத்துறீங்க இல்லையா. சுத்தும் பொழுது இந்த போகலாதேவியோட மந்திரத்தை கொடுப்போம். மறுபடியும் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களை செல்ஃபா ஒன்பது முறை வலதுபுறமும் ஒன்பது முறை இடது முறை சுத்தும் பொழுதும் அந்த மந்திரத்தை சொல்லி சுத்திட்டு நெருப்பு ஜுவாலையில என்ன எரிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க பயன்படுத்தின வஸ்திரங்கள், நீங்க யூஸ் பண்ண தலகாணி, நீங்க யூஸ் பண்ண பாய், நீங்க யூஸ் பண்ண பெட்ஷீட்டு, நீங்க யூஸ் பண்ண அந்த பெட்டு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுல எரிக்கும் பொழுது இந்த பொருளை போட்டுட்டீங்க எரிக்கிறதுக்கு. அதுக்கு போடும் பொழுதுக்கு முன்னாடி அந்த போகலாதேவியோட ஸ்பெஷல் மந்திரம் சித்தர்கள் வழியில நம்ம முன்னோர்கள் கொடுத்த சூட்சமமான மந்திரம். இந்த மந்திரத்தெல்லாம் யாரும் அந்த காலத்துல எல்லாம் கொடுக்கலங்க. ஒரு கடையா வச்சு எங்க குருவோட வழிகாட்டல்ல, என்னோட குருவின் அற்புதமான ஒரு ஒரு அன்பினால இந்த பொருட்கள்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். இந்த போக்கிய பிரதாகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போகலாதேவியோட அனுகிரகத்தை முழுமையா பெறணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, போகியில நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த பொருள் உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்துல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோங்க, கால் பண்ணுங்க. இந்த பொருளோட ப்ரைஸ் என்ன, இது எப்படி பயன்படுறது, ப்ளஸ் இதோட மந்திரம் உள்பட உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். இது தேவைப்படுற பட்சத்தில் நம்பர்ல ஆர்டர் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பொருட்களை தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.